வணக்கம். நம்ம பார்த்துட்ருக்க இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம துவரங்குறிச்சிக்கு துவரங்குறிச்சியிலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு செம்மண் பூமி. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ஏக்கருங்க. இருபத்தஞ்சி ஏக்கருமே மாமரம் போட்டிருக்காங்க. நல்ல அருமையான ஒரு செம்மண் பூமி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு போர் இருக்குது. நல்ல ஒரு நீர் வளம் உள்ள ஒரு ஏரியா. இதில் ஒரு சின்னதாக ஒரு ஃபார்ம் ஹவுஸும் இருக்குங்க. நம்ம பண்ணை அமைப்பதற்கு ஒரு அருமையான இடம். இல்லை அதை தோட்டமாகவே பராமரிக்கிறதுக்கு ஒரு நல்ல இடம். இந்த இடத்துக்கு ஓனர் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு பதினஞ்சு லட்ச ரூபாய் கேட்குறாங்க. விலை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு உள்ளதுங்க. தேவைப்படுறவங்க இதில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து கிடைக்கும். நமக்கு வேறு எங்கும் இடம் வேணும்னாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் இடம் எடுத்து தர்றோம்.